தமிழர்குடி மக்களே, நாமெல்லாம் கோபாலபுரத்துக்கு அடிமையாயிட்டோம். தமிழர்கள் அனைவரும், தமிழர் குடிகள் அனைவரும் கோபாலபுரம் அதாவது கருணாநிதி குடும்பத்திற்கு அடிமையாகிவிட்டோம். ஏன், எப்படி, எதற்கு என்பதை பார்ப்போம். அதனால தான் தலைப்புலேயே கொடுத்துருக்கோம், திருச்சிராப்பள்ளியை தமிழ்நாட்டின் தலைநகரமாக்க வேண்டும். ஏன், எதற்காக? இதற்கும் இதற்கும் ஒரு உறவு உள்ளது. அந்த உறவு என்னன்னு பார்ப்போம். இந்த போட்டோவில் பாருங்கள். இந்த கம்பெனி வந்து கெவின் கேர். இது யார் கம்பெனின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. தெரிந்து கொள்ளுங்கள். புண்ணியவான் கருணாநிதியின் குடும்ப கம்பெனி. இன்னைக்கு மளிகை கடையில் 90% பொருள் இவங்களுக்கு தான் இருக்குது. அப்போ நீ காலையில் ஏந்திரிச்சா எங்கே போய் நிற்கிற? ஏதோ ஒரு மளிகை கடையில் போய் இந்த பொருள்லாம் வாங்குற. அப்போ எங்கே நிற்கிற? ஸ்ட்ரைட்டாக கோபாலபுரத்தில் போய் நிற்கிற. உன்னை வர வச்சார் பார்த்தியா? இதான் அடிமை. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரையும் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நீங்கள் விசாரணை செஞ்சீங்கன்னா அது நேராக கோபாலபுரத்தில் போய் தான் நிற்கும். அந்த கோடு, விசாரணை கோடு. இதற்காக தான் நாம் வந்து திருச்சியை தலைநகரமாக்குவோம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் என்னன்னா, இந்த அரசு அதிகாரிகள் இந்த கருணாநிதியோட குடும்ப கம்பெனிக்கு வேலை பார்க்குறாங்க. இந்த ஸ்கொயர் ஜி ஸ்கொயர் கம்பெனிக்கு எப்படி வருவாய்த்துறை அதிகாரி புரோக்கர் வேலை பார்க்குறானோ அதே மாதிரி இவங்க குடும்ப கம்பெனிக்கு அரசு அதிகாரிகள் விடிஞ்சு எந்திரிச்சா வேலை பார்க்குறாங்க. டெவலப்பு, பிஸ்னஸ் டெவலப்பு. இதைத்தான் மாற்றணும். இது இங்கே சென்னையில் இருந்தால் மாற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.